சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாள்லையும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டு, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் நன்மையானதை மட்டும்தான் தருவார். இதைத்தான் உங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தருவார். ஆமென். அப்ப நம்முடைய பார்வைக்கு நன்மையாக தோன்றுகிற காரியங்கள் இந்த உலகத்துல உண்டு. ஆனா நீங்க கர்த்தருடைய நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீங்க வந்து நோக்கமாக இருந்தீங்கன்னா கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டியது அவசியம். அவருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டியதும் அவசியம். இப்ப நம்ம ஒரு வேலையை சூஸ் பண்ண போறோம் அப்படின்னா நம்முடைய பார்வைக்கு ஒரு வேலை நல்லதா தெரியும். ஒரு திருமண காரியம்னு போனா நம்முடைய பார்வைக்கு நன்மையான வரன்கள் வந்து நம்மளுக்கு தெரியும். அடுத்ததாக ஒரு பிஸ்னஸ், எந்த ஒரு டெசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு பிளஸ்ஸிங்கை நம்ம வந்து வாங்குறதா இருந்தாலும் பெற்றுக்கொள்கிறதா இருந்தாலும் நம்முடைய பார்வைக்கு சில காரியங்கள், சில பொருட்கள், சில நபர்கள் நன்மையானதா என்ன செய்வாங்க தெரிவாங்க. ஆனா அப்படி நன்மையா தெரி தெரிந்த போதிலும் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய சமூகத்துல உங்களுடைய பார்வைக்கு நன்மையாய் தோன்றுகிறதையும் ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு போய் ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபிச்சீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை தருவார். உண்மையிலேயே கர்த்தரிடத்திலிருந்து வருகிற நன்மையாக அது இருந்ததானால் கர்த்தர் அதை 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 நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை வழி நடத்துவார். அல்லது இல்லை அப்படின்னா கர்த்தர் அதை தடுத்து போட்டு விடுவார். அப்ப கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தர வேண்டும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க தானே? அப்படி ஆசைப்படுறீங்கன்னா கர்த்தருடைய ஆலோசனையையும் நம்ம கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். அப்படி அவர் தருகிற ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது மட்டும்தான் கர்த்தர் பரத்திலிருந்து நமக்கு உண்டாக்கி கொடுக்கிற, நமக்கு ஆயத்தப்படுத்தி வைத்து கொடுக்கிற அந்த நன்மைகளை அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா கர்த்தர் நிச்சயமா அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு பெஸ்ட்டை கொடுப்பாரு, சிறந்ததை கொடுப்பார். அவர்களிடத்திலிருந்து சிறந்த நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் என்ன செய்யக்கூடாது? நம்முடைய பார்வைக்கு நலமாய் தோன்றுகிற, நன்மையாய் தோன்றுகிற காரியங்களை சூஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி சூஸ் பண்ணும் பொழுது அதனால பின்னாடி வருகிற கான்சிக்வன்சஸ், பின் விளைவுகளை நாமே சந்திக்க நேரிடும். அதனால பெரிய பெரிய டெசிஷன்ஸ் எடுக்கும் போதும் சரி, உங்க வாழ்க்கையில சின்ன டெசிஷன்ஸ் எடுக்கும் போதும் சரி, அனுதினமும் கர்த்தருடைய நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரை சார்ந்த ஒரு வாழ்க்கை, அவருடைய ஆலோசனையை கேட்டு நடக்கிற ஒரு வாழ்க்கை, அந்த ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழும்போது நிச்சயமாக அனுதினமும் கர்த்தர் அவருடைய நன்மைகளை தந்து நம்மை நடத்துவார். அவருடைய நன்மைகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் எமக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இந்த வார்த்தைகளின்படியே பிள்ளைகள் உம்முடைய கரத்திலிருந்து ஒவ்வொரு நாள் நன்மைகளை பெற்று அனுபவிக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, அமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. அமேன்.